ட்ரீட்மெண்ட் எவ்வளோ எக்ஸ்பென்சிவாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் ஸ்பெஷலிஸ்ட் யாராவது இருந்தாலும் சஜஸ்ட் பண்ணுங்கள். சப்போஸ் ஃபாரின்லேருந்து வர வச்சாலும் அஃபோர்ட் பண்ணிக்கலாம்.
<laughs> ஸ்பெஷலிஸ்ட் இருக்காங்க, கண்டிப்பா நான் சஜஸ்ட் பண்றேன்.
பட் அதுக்கு அவசியம் இருக்காதுன்னு தான் தோணுது. ஏன்னா உங்க போட்டோவை பார்த்து இவங்க ரியாக்ட் பண்ணிருக்காங்க.
அதுவே ஒரு பாசிட்டிவ் விஷயம்தான். நீங்க அவங்க பக்கத்திலேயே இருந்து பழைய விஷயங்களை ஞாபகப்படுத்திக்கிட்டு இருந்தாலே அவங்க சீக்கிரம் ரெக்கவர் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. நீங்க அவங்கள வீட்லயே வச்சு கூட பாத்துக்கலாம். வீக்லி ஒன்ஸ் கவுன்சிலிங் வந்துட்டு போனீங்கன்னா கூட போதும்.
டாக்டர், இவங்களை ஹாஸ்பிட்டல்லையே அட்மிட் பண்ணி ட்ரீட்மெண்ட் கொடுத்தா பெட்டர் ரிசல்ட் கிடைக்கும்ல?
மற்ற டெஸ்ட் எல்லாம் முடிஞ்சிரட்டும், அட்மிஷன் தேவையான்னு நான் பார்த்து சொல்றேன்.
ம்,
அப்புறம் உங்க சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காக ஸ்பெஷலிஸ்டா நான் வர வைக்கிறேன். நீங்க அவர்கிட்டயும் ஒரு ஒப்பீனியன் வாங்கிக்கங்க.
Okay doctor.
கவலைப்படாதம்மா, எல்லாம் சரியாயிடும், தைரியமா இருங்க. சிஸ்டர்.